ஹாய் சில குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டா நான் வந்துருவேன். இன்றைக்கி என்ன வீடியோ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு நாள் வீடியோ போடல. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் தாங்க. இந்த கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் ஐஸ் தண்ணியாக குடிச்சேன்னா குடிச்சதில் வந்து தொண்டையை வந்து பிடிச்சிக்கிருச்சு. சரி, பிடிச்ச தொண்டையை கொஞ்சம் விடுற வரைக்கும் ரெண்டு நாள் லீவ் விட்டுருவோம். ஏன்னா நான் ஏற்கனவே பாட்டு படிக்கிறத பார்த்து நிறைய பேர் சொல்லிட்டீங்க, ஏம்மா ராசாத்தி கொஞ்சமாச்சும் வாயை மூடிக்கிட்டு இருமா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு காண்டாயிட்டீங்க போல. ஸோ அதனால் நம்ம குரலை கொஞ்சம் சரி பண்ணிட்டு அப்புறமா வீடியோக்குள்ளே என்ட்ரி ஆகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ நான் என்ட்ரி ஆகிட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனைவி கணவனிடம் எதிர்பார்ப்பது என்ன என்ன என்ன? இதுதான்ப்பா நிறைய கணவர்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இன்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இதை வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். பொண்ணு வாழ்க்கையில் கணவனை மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டை மட்டுமே தாங்க தேடிக்கிட்டே இருப்பா. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டுகிட்ட போ, அதாவது தன் புருஷன்ட்ட, பிள்ளைங்கிட்ட, பெத்த தாய் தகப்பன்ட்ட சொல்ல முடியாத அத்தனை விஷயத்தையுமே ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஃப்ரெண்டே தன்னுடைய புருஷனாக அமைஞ்சிருச்சுன்னா அதை விட வேறு சந்தோஷம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால எல்லா பொண்ணுங்களுமே, ஏன் என்னையும் சேர்த்து இன்க்ளூடிங் மீ, நான் கூட அப்படித்தான் யோசிச்சு வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டுலாம். ஆனால் பட் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு வருஷம் அப்படி தான் இருந்தார். இப்போ ப வர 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 ஃப்ரெண்டு வந்து ஒரு husband மெட்டீரியலாக மாறிட்டார் போல். வர வர சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறார். அவருக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் மனைவிங்க உண்மையிலே என்னென்ன எதிர்பார்க்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். லைஃப்னாலே அது சந்தோஷத்தை மட்டும்தாங்க எதிர்பார்க்கும், அப்படித்தானே? ப அதாவது அது லைஃபுங்கிறதே ஒரு வந்து பயணம் போல். அது வந்து ஜாலியாக சந்தோஷமாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது, இல்லை கஷ்டமாக மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை பயணத்தில் ஜன்னலோர சீட்டு, இதமான காற்று, மனசுக்கு பிடிச்ச பாட்டு, மனசுக்கு பிடிச்சவங்க தோளில் சாஞ்சிக்கிட்டே போனோன்னு வைங்களேன், சும்மா வேறு லெவலில் இருக்கும். இதுவே செம கூட்டமாக இடிபாடோட எரிச்சலாக பயணம் செஞ்சு பாருங்களேன், கடுப்பாயிரும். ஏன்டா இப்படி ஒரு இடத்துக்குள்ள போகிறோம், இந்த ஊருக்கு நம்ம போய் தான் ஆகணுமா அப்படின்னு நினைப்போம். இது வந்து எதுக்காக சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து நம்மளோட லைஃப்பை வந்து ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிளே சொல்லலாம். நல்லா ஜாலியாக போகிறதுக்கும் கவலைப்பட்டு போகிறதுக்கும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம தான் அதை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறவங்க இந்த பத்து பாயிண்டே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பத்தாவதாக ஒன்று சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் மட்டும் கடைப்பிடிச்சாலே போதும், டோட்டல் லைஃப்மே ஜாலியாயிரும். சீரியஸாக சொல்கிறேங்க, பத்தாவது பாயிண்டில் நீங்கள் பண்ணுற ஒத்த விஷயம் உங்கள் டோட்டல் லைஃபையே உங்களை வந்து சேஞ்ச் ஆகிரும். அது என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் நல்ல எப்படி சொல்கிறது எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நான் தூண்டி விடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்களோட சொத்து சுகம் வேணும்ட்டு எந்த ஒய்ஃபுமே நினைக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் ஓ நம்ம பொண்டாட்டி நமக்கு வந்து சொத்து சுகம் கேட்குறா போல, அதனால நம்ம வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நீயா நானாவில் கூட ஒரு அண்ணன் ஒரு தம்பி வந்து சொல்லியிருப்பாரு, என்னென்னா என் பொண்டாட்டியை நான் வந்து நல்லா பார்த்துக்கணும் சார், அதனால் நான் வந்து நல்லா ஓடிக்கிட்டே இருக்கிறேன், என்னால் ஓட முடிஞ்ச வரைக்கும் ஓடி அவளை ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லும், சார் இவர் வந்து ராணி மாதிரிலாம் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை, இப்போவே நான் ராணி மாதிரி தான் இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா என் புருஷன் என்கிட்ட இருக்கணும், எனக்கு அதுதான் பெரிய ராணி மாதிரி. மற்றபடி சொத்து சுகம் நகை நட்டு இதுக்கெல்லாம் நான் வந்து ஆசைப்படவே இல்லை சார், என் புருஷன் என் கூட இருந்தாலே போதும், எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க கணவன்மார்களே, உங்களோட அவங்களோட சொத்து சுகம் எல்லாமே நீங்கள் தான், ஓகேவா?
ஃபஸ்ட்டு பாயிண்ட், பாசமாக இருக்கணும். தன்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கணும். தன்னை தவிர வேறு யார்கிட்டையும் பேசினா ரொம்ப பொசசிவ்னா ஆயிடுவாங்க. இது வந்து ஏன் உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் நல்லாவே பொருந்தும். என்னை தவிர வேறு யார்கிட்டையாவது பேசுனேன்னு வையே கொன்னுருவேன் மவனே அப்படின்னு சொல்லி தான் நானே அனுப்பிவிடுவேன் வெளியில். அந்த அளவுக்கு வந்து நானும் பொசசிவ்னஸ் நான் ரொம்ப ஊறி போச்சுனே அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, பொசசிவ்னஸ் வேறு, சந்தேகம் வேறு. பொசசிவ்ங்கிறது தான் புருஷன் தான் என்னை தன்னை தவிர வேறு யார்கிட்டயுமே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது. சந்தேகங்கிறது தான் புருஷன் எல்லாரும் கூடயும் புலம்பிக்கிட்டு இருக்கிறது. ரெண்டுக்கும் ஃபஸ்ட்டு வித்தியாசம் தெரிஞ்சுக்கங்க. ஸோ கணவன்மார்களே பொசசிவ்னஸ் வராத அளவுக்கு தன்னோட பொண்டாட்டியை பாசமாக பார்த்துக்கங்க. ரெண்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் எரிஞ்சு விழாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கோவப்படாதீங்க. இதனால அவங்க ரொம்ப கவலைப்பட்டு ஸ்ட்ரெஸ்ஸோட உச்சத்துக்கே அவங்க போகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. என்னம்மா நான் எப்போம்மா எரிஞ்சு விழுந்தேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாவி எங்கே, பைக் சாவி எங்கே தான் போட்டோம், உன்னை கெட்டிட்டு எனக்கு இதே பாடாக போச்சு அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் இப்போ என்னத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அதான் வந்துட்டு தானே இருக்கிற, ஃபோனை வச்சா என்ன, உனக்கு இன்னுமா சொன்ன ஒரு தடவை சொன்னால் அறிவே வராதா, இப்படிலாம் கேள்வி கேட்டிங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கும் பேச தெரியும், பேச தெரியாமலாம் இல்லை, பேசிடுவாங்க. பட் வேணாம், நம்ம புருஷன் தானே பாவம் பொழைச்சி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களோட மதிப்பை நீங்களே பாதுகாத்துக்கங்க. எல்லாத்துக்கும் எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, சரியா? மூணாவது, அடுத்தவங்க முன்னாடி தயவு செஞ்சு திட்டாதீங்க. நீங்கள் திட்டிடுவீங்க, பட் அந்த இடத்துல கூனி குறுகி கேவலப்பட்டு நிற்கின்னு அந்த மனசு உடஞ்சி போகிறது யார்? அவங்க தானே. என்னதான் இருந்தாலும் உங்களுக்காக தன்னுடைய சொந்த பந்தங்கள், அம்மா அப்பா தம்பி தங்கச்சி அக்கா அண்ணன், தன்னுடைய சொந்த உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக உங்களை மட்டுமே நம்பி வந்தாங்க. முன்ன பின்ன தெரியாத உங்களை நம்பி வரும்போது நீங்கள் அவங்கள எப்படி பார்த்துக்கணும்? அதை விட்டுட்டு அடுத்தவங்க முன்னாடி நீங்கள் பாட்டு ஈஸியாக திட்டிட்டு போயிட்டீங்கன்னா அவங்க அந்த இடத்துல திருப்பி எப்படி சொல்கிறது, அந்த இடத்துல அவங்களுக்கு மதிப்பே வராது. அவங்களுக்கு மதிப்பு வர்றதும் வராதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு மதிப்பு வேணுங்கிறதுக்கு கண்டிப்பாக இது வேணும். நிறைய பேர் வந்து என்னப்பா உன் பொண்டாட்டியை பாசமாக பார்த்துக்கிறேன்னு சொன்னால் உடனே அவங்க வந்து வேறு மாதிரிலாம் பேசுவாங்க. என்னென்னா இவளை என்றைக்கு கெட்டனோ அன்னைக்கு பிடிச்சது சனிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈன்னு பல்ல வர காட்டிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக கேலி கிண்டலாகவும் தெரியும். ஆனால் அது வந்து அவங்கள எவ்வளோ கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஷார்ட் ஃபிலிமில் கூட ஒரு அண்ணன் வந்து இதை அழகாக அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்திருப்பாங்க. அதில் எப்படின்னா அந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்து அந்த அவங்க அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்து நின்று அவங்க husband வந்து கேட்பாங்க, என்னம்மா இப்போ முன்னாடி இருந்த விட இப்போ கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவன் சொல்லுவான், ஆமாம் முன்னாடி அவள் அப்பா வீட்டில் என்னத்தை சாப்பிட்டா, இப்போ பாருங்கள் என் வீட்டில் வந்து எப்படி நான் புஷ்டியாக்கி விட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதுக்கு அவங்க நாத்தனார் வந்து சத்தம் போடுவாங்க, என்னண்ணே அண்ணியை பற்றி இப்படிலாம் பேசுகிற, அவங்க அவங்க கூட வந்து சந்தோஷமாக தானே இருக்கிறாங்க, ஏன் இப்படிலாம் பேசுகிறதுக்கு அதுக்கு அவன் சொல்கிறான், இதெல்லாம் ஒரு ஜாலியாக தானமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அவங்களுக்கு ஜாலியாக வேணால் தெரியலாம் ஆம்பளைங்களுக்கு, ஆனால் பொம்பளைங்களுக்கு வந்து வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து அடுத்தவங்க முன்னாடி திட்டாதீங்க. நிறைய பேர் செய்கிற தப்பு இதுதான், எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு பேசிடுவாங்க. ஆனால் அது அவங்கள எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியலையா, இல்லை புரிஞ்சும் புரியாத மாதிரி நடந்துக்கிறாங்களான்னு தெரியலை. என்னென்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ஒரு சாப்பாட்டில் உப்பே கூடி இருந்திருக்கலாம், இல்லை குறைஞ்சிருந்துருக்கலாம், அதுக்கெல்லாம் கற்று கத்துன்னு கத்துவாங்களாம். என்னுடைய பக்கத்து வீட்டிலலாம் அவங்களாம் போடுற சண்டையெல்லாம் பார்த்தா ஐயோ என்னடா இப்படி இல்லாமல் புருஷன் பொண்டாட்டி இருந்து சண்டை போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய திட்டிப்பாங்க, நிறைய சாபம் விட்டுப்பாங்க. யார் யாரை திட்டுறோங்கிற இதே இல்லாமல் போச்சு. அது வந்து உன்னுடைய புருஷன், நீ வந்து அவளோட பொண்டாட்டி அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சாபம் விட்டதுனால யார் கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முதல்ல புரியவே இல்லை.
ஃபஸ்ட்டு அந்த தாட்டை நீங்கள் நிப்பாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசத்தை கொண்டு வாங்க. எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிக்காதுங்க. அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கும், நீங்கள் அவங்கள வந்து love பண்ண ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். அவங்களோட குறைகளெல்லாம் மறைஞ்சிரும், அவங்களோட நிறைகள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிரும். இதெல்லாம் தெரிஞ்சாலே போதும், நம்ம லைஃப் வந்து செம்ம ஸ்மூத்தாக ஜாலியாக போகும். ஓகேவா? சாப்பாட்டில் குறையே சொல்லாதீங்கப்பா. ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்கன்னு நீங்கள் கிச்சனில் நின்று சமைச்சு பாருங்கள், அப்போ தான் புரியும். சில பேர் சொல்லுவாங்க ஈஸியாக என்ன சமைக்கிறத தவிர உனக்கு வீட்டில் என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த சமையலை நீங்கள் செஞ்சு பாருங்களேன் பார்ப்போம், ஒருத்தனுக்குமே வராது அந்த தைரியம். நூற்றில் ஒன்று இல்லை ஆயிரத்தில் ஒன்று ரெண்டு பேர் வேணால் சமைப்பாங்களா இருக்கும். மேக்ஸிமம் லேடிஸ் தான்ப்பா சமைக்கிறோம். ஸோ ஆனால் இதில் இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு சமைப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்கும். இப்போ husband டுக்கு இது பிடிக்கும், மாமியாருக்கு அது பிடிக்கும், மாமனாருக்கு இது பிடிக்கும், தான் கொழுந்தனுக்கு இது பிடிக்கும், மைனியாக்கு இது பிடிக்கும், நாத்தனாருக்கு இது பிடிக்கும், தான் பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையும் பற்றி இவங்களுக்கு தெரியும். பட் இவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு என்னைக்காவது சமைக்க சொல்லி பாருங்க, கண்டிப்பாக சமைக்க மாட்டாங்க. ஏன் நீங்களே என்னைக்காவது ஊருக்கோ இங்கே வெளியூருக்கோ போகிறோம், நீ இன்னைக்கு ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டுக்கோமான்னு சொல்லி பாருங்க. ஒன்று இருக்கிறத வச்சு சாப்பிடுவாங்க, இல்லையா நைட்டு பழைய பழைய சோறு மிஞ்சிருந்தாலோ இல்லை பழைய சப்பாத்தியோ பழைய இட்லியோ எது இருக்கோ அதை வச்சு சாப்பிடுவாங்க. ஒன்றுமே இல்லையா டீ போட்டு குடிச்சிட்டு பேசாட்டி இருந்துக்கிடுவாங்க. எந்த பொண்ணுமே தனக்காக சமைக்கவே மாட்டாங்கங்க. இதை நல்லா மன கணவன்மார்கள் வந்து தன் மண்டையில் நல்லா ஏற்றிக்கங்க. எந்த பொண்ணும் கணவ கணவனுக்காக சமைப்பாளே தவிர தனக்காக சமைச்சு சாப்பிட்றது இப்போதைக்கு வழக்கத்தில் இல்லை. இனி வர்ற ஜென்ரேஷனில் இருக்கலாமா இல்லையான்னு தெரியல. டூ கே கிட்ஸ் ஒரு வேளை இருக்கலாமா இல்லையான்னு தெரியல. ஆனால் நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட பழக்கத்தில் இப்போ வரைக்கும் இல்லையா. இடத்துலையுமே மனைவியை விட்டு கொடுக்காதீங்க. இதில் உங்கள் அம்மாவோ உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் அண்ணனோ உங்கள் தம்பியோ இல்லை உங்கள் நாத்தனாரோ அதாவது உங்கள் அக்காவோ யார் எது சொன்னாலும் சரி, ஏன் அவங்க முன்னாடி நீங்கள் விட்டு கொடுத்து இல்லை ஆமாம் அவள் அப்படித்தான் அவள் புத்தி தெரிஞ்சது தானே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து மதிப்பே இருக்காது. ஏ பார்த்தியா என்னை அண்ணனே சொல்லிட்டான், அப்போ உன் புத்தி இவ்வளோதான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதே மாதிரி மா மாமியார் மாமனார் நினைப்பாங்க, இங்கே பாரு என் மவனே உன்னை மதிக்கலை உனக்கு என்னடி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் போகாதீங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் மதிப்பு வந்து கொடுக்குறீங்களோ அவ்வளோ தூரம் அவங்க வந்து தலை நிமிர்ந்து நிற்பாங்க. தன்னோட பொண்டாட்டி தலை நிமிர்ந்து நிற்கிறதும் தலை குனிஞ்சு நிற்கிறதும் யார் கையில இல்லைங்க, கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தான் இந்த முடிவை எடுக்கணும். நீங்களே மதிக்கலைன்னா வேறு யாரும் மதிக்கவே மாட்டாங்க. ஸோ மதிப்பு தெரியாத, அதாவது மதிப்பு மரியாதை இந்த சமூகத்தில் கிடைக்க மெயின் காரணம் நீங்கள் தான். இந்த மரியாதை அவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கணும் அவங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கணும் நீங்களும் நினைக்கணும். புரியும் நினைக்கிறேன். புரிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஏழாவது பாயிண்ட் போகலாமா? மனைவியோட பேச்சை ஃபஸ்ட்டு கவனிங்கப்பா. எப்படி சொல்கிறது, இந்த ஒரு படம் வந்துச்சு, படம் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, சேரனும் ஸ்னேகாவும் நடிச்சிருப்பாங்க தெரியுமா? அது ஒரு பாட்டு கூட வரும், பாட்டு படிக்கிறேன்னு யாரும் கோவப்படாதீங்க. திருப்பியும் கண்டும் காணாமல் விழி பார்ப்பது ஏன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டெலாம் அவ்வளோ இதாக அழகாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதாவது தன்னோட புருஷன் தன்னை வந்து எப்படி கவனிக்காமல் தன்னோட ஒர்க்கு தான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்காது. அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக தெரியும். அந்த கஷ்டம்லாம் நல்லா பாதுகாக்கணும், அதெல்லாம் யாருக்கும் வரக்கூடாது. ஸோ கணவன்மார்களே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அண்ணன்களே, நான் கணவன்மார்களேன்னு சொல்கிறேன், அண்ணனே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே முக்கியம் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் ஒய்ஃபும் நீங்கள் முக்கியம்னு ஃபஸ்ட்டு நினைங்க. வீட்டுக்கு வந்தோடனே டிவியை போட்டு உட்காராதீங்க, ஃபோனை நோண்டிட்டு உட்காராதீங்க, இல்லையா கொரட்டை விட்டு தூங்காதீங்க.
அவங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்ல வாராங்கன்னு கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நீங்கள் தான் உலகம். நீங்கள் எப்போ வருவீங்க, உங்கள்கிட்ட எல்லாத்தையும் எப்போ புலம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வேணால் நல்லா கவனிச்சு பாருங்களேன். நீங்கள் வீட்டுக்கு உள்ள வந்த உடனே அன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, யார்கிட்ட பேசுகிறோம், என்னென்னலாம் பேசணும், எப்படி எப்படி பேசணும், எந்த மாடுலேஷனில் பேசணும் அப்படிங்கிற முதற்கொண்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. பட் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க, ஒன்றுமே இல்லாமல் ம் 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 அப்படின்னு சொன்னால் அப்படியே செவுளோட ஒரு அறை வைக்கணும்னு தோணும். பட் என்ன பண்ணுறது, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. பட் எல்லா நேரமும் அமைதியாக இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. சம்டைம்ஸ் அடி விழும். ஸோ தயவு செஞ்சு மனைவியோட பேச்சை கேளுங்கப்பா, ஓகேவா? இதே பாயிண்ட் தான் நான் திருப்பியும் சொல்கிறேன். மனைவி பேசுவதை ஃபஸ்ட்டு பொறுமையாக கேளுங்க. என்ன இப்போ என்ன இதை தானே சொல்ல வந்த, காய்கறி கடைக்கு போனியா, சரி இப்போ அங்கே என்ன நினச்சி இப்போ சொல்லணுமா, சீக்கிரம் சொல்லி தொலை அப்படின்னு சொல்லாமல், ஓ அப்படியாம்மா இன்னைக்கு என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் காய்கறி வாங்கினா அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓ நம்ம புருஷன் வந்து நம்மளோட பேச்சுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறாரு, அப்போ அவரோட பேச்சுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்ட்டு நாலு வேளைக்கு ஒரு வேளையாவது யோசிப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எப்பவும் போல் எரிஞ்சு எரிஞ்சு உழுந்துக்கிட்டு பொறுமையாக இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க மொத்தமாக வந்து எப்படி சொல்கிறது, டிப்ரெஷனோட எல்லைக்கே போயிட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கவலைகள் வந்து அதிகமாயிரும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாங்க நீங்கள் வந்தோடனே எல்லாத்தையுமே கேட்டு மட்டும் பாருங்களேன், அவங்க வந்து ஒரு லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. நீங்கள் வேறு ஒன்றுமே வாங்கி கொடுக்க வேண்டாம், சந்தோஷமாக நீங்கள் அவங்க பேசுகிறத மட்டும் பொறுமையாக பக்கத்தில் உட்காந்து கேட்டு பாருங்க, அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பதாவது, வித்தியாசமாக செஞ்சால் ஏதாவது பாராட்டுங்கம்மா. யூடியூப்பை பார்த்து என்னத்தையோ ஒன்று சமைச்சு சா தாராங்கன்னு வைங்களேன், மேக்ஸிமம் யூடியூப்பை பார்த்தா செஞ்சால் நல்லாவே வராது தான். ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, நாலு வேளைக்கு ஒரு வேளையில் நல்லா வந்துருச்சுன்னு வைங்களேன், ஓ பரவாயில்ல சூப்பராக இருக்கே, யூடியூப் பார்த்து செஞ்சியா, யூடியூப் பார்த்து செய்கிறத விட என் பொண்டாட்டி நீ செஞ்சதுனால தான் இந்த டிஷ்ஷு அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அடுத்த வாட்டி உங்களுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே செஞ்சு தருவாங்க. காரணம் என்ன தெரியுமா, நீங்கள் வந்து அவங்கள பாராட்டிட்டீங்க. இது இதை எப்படி சொல்லலாம், வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு புகழ்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாசமும் அதிகமாகும், சாப்பாடும் அதிகமாகும், உங்களுக்கு நிறைய செஞ்சு தருவாங்க. தான் புருஷன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன அவங்களால என்ன முடியுமோ அதெல்லாம் செய்வாங்க. உங்க கூட சந்தோஷமாக மட்டும்தான் இருப்பாங்க. உங்க கூட சண்டையே வராது. உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வராது வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்க செய்கிறத பாராட்டுங்க. அதே மாதிரி ஏதாவது புது ட்ரெஸ் போட்டால் ஃபஸ்ட்டு கவனிங்க. எப்படி சொல்கிறது, நிறைய பேர் அதை கவனிக்க மாட்டாங்க. ஏதாவது வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு அவங்க கணவன் என்னம்மா நீ எப்பவும் போல தாம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்க. அதுக்கு பதிலாக ஓ இந்த ட்ரெஸ் செம்மையாக இருக்குப்பா, நான் அன்னைக்கு கடையில் வச்சே சொல்ல நினச்சேன், இந்த ட்ரெஸ் உன் கலருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு பார்த்தே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். வேர்ல்டுல ஃபஸ்ட்டு இடத்துல நிற்கிற கணவர்னு பார்த்தீங்கன்னா அது நீங்களாக தான் இருப்பீங்க. பெஸ்ட்டு husband மெட்டீரியலுங்கிற அவார்டு வந்து உங்களுக்கே கொடுத்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு படி உயர்ந்துருவீங்க. ஒரு படி இல்லை ரெண்டு படி இல்லை நூறு படி உயர்ந்துருவீங்க அவங்க மனசில். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? உங்கள் பாராட்டு அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத மெயினே. நோபல் பரிசு வாங்குற அளவுக்கு அவங்க வந்து சந்தோஷமாயிருவாங்க. ஸோ நோபல் பரிசு கொடுக்கதும் கொடுக்காதும் யார் கையிலே, உங்கள் கையிலே. ஸோ கொடுத்துருங்க, சரியா? லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் என்னன்னா, மெயினாக மறக்கக்கூடாத விஷயங்கள் இரண்டு, பர்த்டே, அனிவர்சரி. மவனே இந்த ரெண்டையும் நீ மறந்த உனக்கு செத்தடா அப்படின்னே சொல்லிடலாம். அவ்வளோ கோவம் வந்துடும். சில பொண்ணுங்கள்லாம் தன்னுடைய பர்த்டேவே மறந்துடுவாங்க. அவங்களும் நான் இப்போ விஷ் பண்ணுவாங்க, பிறகு விஷ் பண்ணுவாங்கம்பாங்க. சில பேர் வந்து மறந்துடுவாங்களா. தயவு செஞ்சு அப்படிலாம் மறக்காதீங்கடா. அப்படிலாம் மறந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்னுடைய புருஷன்லாம் ஒரு வாட்டி மறந்துட்டாரு. நான் அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதேன். அதில் இருந்து ஓரளவு இப்போ வந்து ஞாபகம் வச்சு அலாரம் வச்சாவது சொல்லிடுவாரு.
உங்களால் முடியலன்னா நீங்களும் அலாரம் வச்சுருங்க. அலாரம் வச்சுட்டா உங்களுக்கு புரிஞ்சிரும். அதாவது ரிமைண்டர் ரிமைண்டர் வச்சுட்டிங்கன்னா கல்யாணம் இந்த பர்த்டே வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்மளோட கல்யாண நாள் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். புரிய ஆரம்பிச்சிட்டாலே சந்தோஷம் வந்துடும். சந்தோஷம் வந்துட்டாலே ஹே வீடு ஃபுல்லாகவே சந்தோஷமாயிரும். ஸோ அதனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எந்த சண்டையுமே வரக்கூடாதுன்னா நீங்கள் மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள் பர்த்டே, அனிவர்சரி. இதை மறக்காதீங்க. உங் அதாவது நீங்கள் இதை மறந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு யாராலுமே காப்பாற்றவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கோவம் வரும். அட நிஜமாக தான் சொல்கிறேன். ஏன்னா அதை உங்ககிட்ட ரொம்ப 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 எதிர்பார்ப்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் எழுப்பி சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் பன்னெண்டு மணிக்கு எந்திரிக்காட்டில் காலையில் எந்திரிச்சாவது, ஏய் இன்றைக்கி உன்னோட பர்த்டேல குட் மார்னிங், உனக்கு எது வேணுமா, உன் happy யாக happy பர்த்டேப்பா, உனக்கு ஏதாவது பிடிக்குமா, ஏதாவது வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். இல்லையா ஏதோ ஒரு சின்னது, ஒன்றுமே வேண்டாப்பா, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுங்க. ஐயோ ரெக்கை கட்டி பறக்குது மனசுங்கிற மாதிரி அவங்க வந்து அந்தளவுக்கு துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது போதாதா? இதைத்தான் நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பர்த்டே அனிவர்சரி மறக்காமல் அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுங்க, சந்தோஷப்படுத்துங்க. அவங்கள ரொம்பலாம் அவங்கள்ட்டலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. எனக்கு ஆடி கார் வேணும், அம்பாஸ்டர் வேணும், பிஎம்டபிள்யூ வேணும்லாம் அவங்கள்ட்ட கேட்க மாட்டாங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ அது போதும் அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தயவு செஞ்சு இதை வந்து மறந்துடாதீங்க. இந்த பத்தாவது பாயிண்ட் தான் இருக்கிறதுலே முக்கியமான பாயிண்ட்டு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன பத்து பாயிண்ட்டுமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா லைக்கை பண்ணிவிட்டு ஹைப்பையும் பண்ணிடுங்க. பிடிக்காட்டலையும் பரவாயில்ல, லைக்கை பண்ணி விட்டு கமெண்ட்டையும் பண்ணி விட்டு போங்க, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம், பழகலாம், ஓகேவா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் மை. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.